ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். வா, what an episode. எனக்கு வெனஸ்டேவா இல்லை ஃப்ரைடேவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் டவுட்டே வந்துச்சு. ஒன்லி விஜய் அண்ட் காவேரி தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்டிங், அதாவது எண்ட் ஆஃப் the episode வரைக்கும் அவங்க ரெண்டு பேர் தான் ஃப்ரேம்ல இருந்தாங்க இன்னைக்கு எபிசோட்ல. ஸோ கம்ப்ளீட்லி இது வந்துட்டு வீக்கா டே அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ நிறைய மூமெண்ட்ஸ் அப்படியே ரசிச்சு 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 தான் பார்த்துட்டு இருந்தேன். காவேரி இன்னைக்கு விஜய் கிட்ட கொஞ்சம் நார்மலா பேச ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ வந்து விஜய் சொல்வாரு, எனக்கு இந்த மாதிரி காவேரி தான் வேணும், தயவு செஞ்சு அப்செட்டா இருக்காதம்மா, அது உனக்கு செட் ஆகல, நீ இப்படி இருந்தா தான் காவேரி எனக்கு பிடிக்குது அப்படின்னு சொல்லி. எஸ், அதே தான் எங்களுக்குமே, நீங்க இப்படியே சிரிச்சுட்டு இருந்தாதான் எங்களுக்குமே பிடிக்குது, நீங்க நல்லானா நாங்களும் நல்லாயிடுவோம் காவேரி. அண்ட் அதுக்கப்புறம் விஜயோடைய கண்ணை ஒரு கையால மூடிட்டு கிஃப்ட் எடுத்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ஓ, ப்ரீ பர்த்டே சர்ப்ரைஸா அப்படின்னு சார் கேட்பாங்க. அண்ட் எல்லாத்த விட முக்கியமான விஷயம், ப்ரொமோ கண்டென்ட் எல்லாமே இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு. என்னப்பா இது ஓவர் ஸ்பீட்ல இருக்கே, நம்ம கூட வந்து இந்த எபிசோட ஃப்ரைடே வரைக்கும் இழுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். பார்த்தா அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைஸா இன்னைக்கு எபிசோட்லயே எல்லாமே டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு. அண்ட் விஜயோடைய கண்ணை மூடிட்டு அந்த ரிங்கை ப்ரெசென்ட் பண்ண விதம், அண்ட் அந்த ரிங்கை அவங்களா எடுத்து அவருடைய கையில போட்டு விட்ட விதம், அதை எடுத்து நம்ம விஜய் வந்து அந்த ரிங்குக்கு கிஸ் பண்ண விதம் சொல்லிட்டு அந்த மொமெண்ட் வந்து பாக்குறதுக்கு எப்படி சொல்றது அவ்வளோ பிளிஸ்ஃபுல்லா அழகா இருந்துச்சு. பட் ஒன்ஸ் அகைன் விஜய் வந்து அவர் வாயாலேயே மாட்டிக்கிற மாதிரி, இதெல்லாம் செல்லாது செல்லாது, இது நீ வந்து காசு கொடுத்து வாங்கின கிஃப்ட், நான் கேட்டது இது லிஸ்ட்லயே கிடையாது, நான் வந்து காசு கொடுக்காம தானே வாங்கணும், ஐ மீன் நான் கேட்குற கிஃப்ட் வந்து கடையில் இருக்கக்கூடாது, பட் அது என்னன்னு உனக்கு தெரியும், ஆனால் தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே இருக்கே காவேரி அப்படின்னு சொல்லி. உண்மையாகவே காவேரிக்கு புரிஞ்சுதா இல்லை புரியாத மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்களான்னு எனக்கே அந்த செகண்ட் புரியல. அப்புறம் தான் ப்ரொமோஷன், இன்னைக்கு நைட் ஃபுல்லாக உங்க கூட சுற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எல்லா நைட்டும் உங்க கூட தானே காவேரி ஸ்பெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழகாக அவங்க ரெண்டு பேரும் காரில் ஒரு மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்களுடைய கார் கான்வர்சேஷன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அழகாக ஒரு லொக்கேஷனில் அந்த காரை ஸ்டாப் பண்ணிட்டு ரெண்டு பேரும் வந்து ஒரு காஃபி குடிக்கிறாங்க. ஸோ இந்த கிளைமேட்க்கு இப்படி ஒரு டீ குடிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உண்மையாகவே அந்த மூமெண்ட்ஸ்லாம் வந்து அவ்வளோ ரசிச்சு ரசிச்சு இன்னைக்கு எபிசோட நான் பார்த்தேன். அண்ட் இந்த மாதிரி நைட் ஃபுல்லாக அவங்க கூட சேர்ந்து போவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, இதுவே பெரிய சர்ப்ரைஸ் மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸைட்டிங்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுவாங்க. அப்பதான் காவேரி வந்து ஒன் செகண்ட் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு, வெண்ணிலா உங்க பர்த்டேக்கு என்னெல்லாம் கிஃப்ட் கொடுத்தாங்க விஜய் அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து நம்ம லிஸ்ட்லயே இல்லை, இவ்வளோ சீக்கிரம் ஒன் செகண்ட் வெண்ணிலாவை பத்தி விஜய் கிட்டே உங்க ஷேர் பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. எனிவேஸ் அவங்க பேச்சு வந்தோடனே விஜயோட ஃபேஸ் ரியாக்ஷன் மாறிடுச்சு. அப்புறம் ஃபைனலி விஜய் புரிஞ்சுக்கிட்டு கேட்டாரு, எனக்கு புரிஞ்சிடுச்சு, அன்னைக்கு நீ கேட்டெல்லாம் காவேரியா வெண்ணிலாவா அப்படின்னு சொல்லி நான் வந்து வெண்ணிலான்னு சொன்னேன், அது வந்து உன்னை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிருக்கு, நான் தெரியாம சொல்லிட்டேம்மா தாயே, அது வந்து ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன், ப்ளீஸ் இனிமே அதை பத்தி பேசாத அப்படின்னு சொல்லுவாரு விஜய். ஃபைனலி அந்த பாயிண்ட்டை பிடிச்சிட்டாரு. அதனாலதான் வந்து காவேரி டிஸ்டர்ப்டா இருக்காங்க, அது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஃப்ளோல சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்ட்ராங்கா சொல்றாரு. பட் ஷார்ப்பா டுவெல் ஓ கிளாக்கு காவேரி வந்து அலாரம்லாம் வச்சு நான் தான் அலாரம் வச்சேன் விஜய் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஹாப்பி பர்த்டே விஜய் அப்படின்னு விஷ் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பிடிக்குமா விஜய் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா ரொம்ப பிடிக்கும். மறுபடியும் டவுட்ஃபுல்லாக கேட்கும் போது தான் நம்ம இங்கிருந்து கிளம்பிடலாம் தாயே அப்படின்னு சொல்லும் போது காவேரி வந்து ஒன் செகண்ட் டல்லாகுறாங்க. அப்போ வந்து விஜய் ஏன்டா அந்த டா போட்டு பேசும்போது அந்த அளவுக்கு ஒரு மாதிரி அவ்வளோ கேரிங்கா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வந்துட்டு நமக்கு வருது. ஃபைனலி அந்த ப்ரோமோ கண்டென்ட் காவேரி விஜய் கிட்ட போயிட்டு கழுத்தை இறுக்கமா இப்படி பிடிச்சிக்கிட்டாங்க, ஹக் பண்ற மாதிரி பிடிச்சிட்டு தான் வந்து கேக்குறாங்க. கேக்கல நிறைய அழகான விஷஸ் வந்து சொல்றாங்க. உங்க பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா, அதாவது சக்சஸ்ஃபுல்லான இயரா இந்த இயர் அமையும். அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான பாயிண்டா அந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்றாங்க, நீங்க எழுந்ததெல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்ஸ் அகைன் நம்மளுடைய டவுட் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆச்சு, எழுந்ததெல்லாம் திரும்ப கிடைக்கும் அப்படின்னு அவங்க எதை சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி. அண்ட் ஃபைனலி நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாம அந்த இடத்துல மிஸ் பண்ணுவேன் அப்படின்றத யூஸ் பண்ணாங்க. ஆனா நான் உன்னை எப்பவுமே மிஸ் பண்ண மாட்டேன் காவேரி அப்படின்னு தான் விஜய் சொல்றாரு. அண்ட் உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் சொல்லணும்னு இருந்தா அதை இப்பயாவது சொல்லணும்னு தோணுது, ஆனா எப்படி சொல்றதுன்னு தெரியலன்ற மாதிரி இருக்கிறாங்க. அப்புறம் ஐன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு செகண்ட் கண்ணை மூடி அவங்க யோசிச்சாங்க பாருங்க, அந்த வெண்ணிலாவுடைய என்ட்ரி அண்ட் விஜய் வந்து காவேரி கிட்ட வெண்ணிலா தான் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த விஷயம். அப்புறம் பசுபதி பேசினது, அஜய் பேசினதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அந்த வெண்ணிலா வந்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் அப்படியே ரிவைண்ட் பண்ணி பார்த்துட்டு ஐ சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு இருக்காங்க. அப்படியே தொடரும் போட்டுட்டாங்க. ஸோ என்னால் வந்து தாங்கிக்க முடியல. பட் எனக்கு தெரிஞ்சு I love you சொல்ல மாட்டாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா அடுத்த செகண்டே அவங்க வந்து கண்ணை மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது கன்ஃபார்மாக ஒரு ட்ராக் வரும். அது வந்து இப்போ இப்பயே இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போதும், நீங்கள் கேட்பீங்களான்னு எனக்கு தெரியல. இப்போதைக்கு அந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்கன்னு தோணுது. பட் கண்டிப்பாக இன் ஃபியூச்சரில் சொல்லுவாங்க. அதான் நான் வந்து நேற்று ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, ஒரு குட்டி செப்பரேஷன் ட்ராக் மாதிரி வந்து ரீயூனியன் ஆகும்போது மேபி அவங்க சொல்றதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ ஒரு முடிவோடு தான் காவேரி வந்திருக்காங்க அப்படின்றதுமே புரிய வந்துருச்சு. ஸோ I love you இங்கே சொல்லுவாங்களா இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு சொல்கிறாங்களா? உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் என்ன அண்ட் உங்களுடைய ப்ரொடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இன்னைக்கு ஓவராலாக வீக்கா செம்ம எபிசோட். இன்னும் இந்த வாரம் ரெண்டு நாள் இருக்கு. எனிவேஸ் ரொம்ப ஹாப்பி இன்னைக்கு ஃபுல்லாக விஜய் காவேரி டேவா வந்து மாற்றி கொடுத்ததுக்கு. அண்ட் ஒரு மாதிரி யூனிக்காகவுமே இருந்துச்சு. நடு ரோட்ல யாருமே இல்லை, நின்றுட்டு அழகாக ஒரு குட்டி ரொமான்ஸ் பண்ணாங்க. ஒரு சூப்பர் சர்ப்ரைஸ் கிஃப்டாக தான் எனக்கு வந்து என்னுடைய கண்ணோட்டத்தில் நான் பார்த்தேன். காவேரி வந்து விஜய் கிட்ட இப்படி ஹக் பண்ணி அவங்க சொன்ன விஷஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபைனலி அந்த ஐயோட முடிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.